الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا وبالإسلام دينا. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: اتقوا فراسة المؤمنين أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கு மிகுந்த மேன்மைக்கு உரித்தான அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் ஹாத்தமுல் அன்பியாஇ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் வந்து செவிடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அனைவர் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய மேலான கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்து கூடிய நம்முடைய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடும் அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வாழடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் ரப்புல் ஆலமீன் நசீபாக்கி தந்தருள்வானாக. உலகில் எங்கெல்லாம் யாரெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. வாழும் காலம் வரைக்கும் மருத்துவமனையினுடைய சிரமங்களை விட்டும் அதனுடைய செலவீனங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் மனைவி மக்களையும் நம்முடைய சார்ந்தவர்களையும் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, சென்ற வாரம் வழிமார்களினுடைய தரங்களை அறிவது மிக கஷ்டம், சிரமம். அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையில் அழகை பார்த்து, உடையை பார்த்து, தோற்றத்தை பார்த்து நாம் எடை போட்டு விடக்கூடாது. அது நல்லவர்களாக கூட இருக்கக்கூடும். நாம் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாலும் கூட அது சிரமத்தில் கொண்டு விட்டுவிடும் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் வழிமார்களை அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்லவர்களுடைய தொடர்பை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதனால தான் பெருமக்கள் சாலிஹீன்கள் சொல்வார்கள், நல்லவர்களாக வாழ வேண்டும், இல்லை என்று சொன்னால் நல்லவருடைய நட்பை தொடர்பு கொண்டு நம்முடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். நம்முடைய தொடர்பும் நல்லவர்களுடன் இருக்குமேயானால் இந்த உலகத்திலும் வெற்றி கிடைக்கிறது, ஆகிரத்திலும் ஜெயம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கு முன்னாடி ஒரு செய்தி, புத்தாண்டு அப்படிதானே? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். புத்தாண்டு நம்ம ஹிஜ்ரியை தான் நாம் சொல்லுவோம். அது ஞாபகம் வருகிறதோ வரலையோ நமக்கு தெரியாது. ஆனால் இந்த 2001, 2, 3, 4ங்கிறது சொன்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சங்கைமிக்கவர்களே, இது நமக்கு புத்தாண்டு அல்ல. நமக்கு தொடங்கி அல்லாஹ்வின் கிருபையினால 4-5 மாதம் ஆச்சு. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையாக வாழ தௌஃபீக் செய்வானாக. அப்ப அந்த அடிப்படையிலே பார்த்தாலும் கூட இன்ஷா அல்லாஹ் இனிமேலாவது நம்முடைய வாழ்க்கையை நல்லவருடைய தொடர்பை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதாவது சொல்ல போனால் நிற்க போறதில்லை, ஆட்டமும் பாட்டமும் கூத்தும் கும்மாளமும் இந்த 23 நிற்க போறதில்லை. இந்த ஆண்டில் ஒரு மனிதன் அப்படி ஒரு வாழ்க்கையை சீரழித்திருப்பானேயானால், தன்னுடைய வாழ்க்கையை தொடர்பை நல்லவர்கள் அல்லாமல் ஆக்கி கொண்டிருப்பானேயானால், உலக மனிதர்களுடைய இப்ப இந்த காலத்திற்கு ஒப்பாக இந்த ஆண்டு புத்தாண்டை நீங்கள் சொன்னால் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நமக்கு புத்தாண்டு அல்ல, இருந்தாலும் அப்படி இருக்கு நம்முடைய உள்ளத்தில் இருக்குமேயானால் நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி நட்பை, நம்முடைய நட்பை, நம்முடைய உறவை, நம்முடைய வாழ்க்கையை நல்லவருடைய தொடர்பு இல்லாமல் இருக்குமேயானால் அது ஆகிரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த நஷ்டம் இங்கு தெரியாது. அந்த நஷ்டம் மறுமையில் அவன் காணுகின்ற பொழுது, அவன் பார்க்கின்ற பொழுது, அப்பொழுது அந்த மனிதன் சொல்வான், யா லைத்தனி லம்மத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, உலகத்தில் வாழும் காலம் நான் நல்ல தொடர்பை, நல்ல ஒரு நட்பை ஏற்படுத்திக் கொள்ளாமல் விட்டுவிட்டேனே என்று மரணத்திற்கு பிறகு சொர்க்கம் அல்லது நரகம் என்று முடிவு சொல்லக்கூடிய அந்த நாளில் அவன் பதறுவான், பரிதவிப்பான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மரணத்திற்கு பிறகு என்ன வாழ்க்கை? சொர்க்கம். அல்லாஹ் எல்லோரையும் சொர்க்கவாசியாக வாழ தௌஃபீக் செய்வானாக. அப்படித்தானே? அவனுடைய தொடர்பு நட்பை நல்லவர்களோடு இருக்குமேயானால், சாலிஹீன்களோடு இருக்குமேயானால் அது எந்த நேரத்திலும் அது கை கொடுக்கும், கை கொடுக்காமல் இருக்காது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் உணர்த்தி காட்டும். முஸ்லிம்ல ஒரு செய்தி வருது. சையதுனா ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் மதீனாவுடைய வீதியில சத்தமிட்டு சத்தமிட்டு கொண்டே போகிறார்கள். நாஃபக ஹன்லலா, நாஃபக ஹன்லலா, இந்த ஹன்லலா என்று சொல்லக்கூடிய நான் நயவஞ்சகத்தன்மை உடையவனாக மாறிவிட்டேன், ஒரு முனாஃபிக்காக ஆகிவிட்டேன் என்று மதீனாவுடைய வீதியில் சப்தமிட்டு கொண்டு செல்கிறார்கள். தன்னை யாரும் முனாஃபிக்குன்னு சொல்லுவானா? நான் நயவஞ்சகன் சொல்லுவான்னு யாரா சொல்லுவாங்களா? அடையாளத்தை பார்த்து அவரை சொன்னாலே கோபம் வரும். இப்ப தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறார் ஒரு சஹாபி, நபியோடு தொடர்புடைய ஒரு சஹாபி. அவர்கள் சொல்லுகிறார்கள், நாஃபக ஹன்லலா, இந்த ஹன்லலா நயவஞ்சகனுடையவனாக மாறிவிட்டேன், ஒரு முனாஃபிக்காக ஆகிவிட்டேன் என்று சப்தமிட்டு கொண்டு செல்கின்ற பொழுது இடையில் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். கேட்டாங்க, யா ஹன்லலா லிம தகூல், என்ன சொல்றீங்க? ஹன்லலா நான் முனாஃபிக்குன்னு சொல்றீங்களே, என்ன காரணத்துக்கு சொல்றீங்க? அப்ப அவங்க சொன்னாங்களா, யா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அன்பு தோழரே, நபியினுடைய தர்பாரில் அவருடைய சபையில் நாம் இருக்கின்ற பொழுது ஃபவஅலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் நமக்கு உபதேசம் செய்வார்களேயானால், நமக்கு நபி அவர்கள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ்வையும் பற்றி சொல்லுகின்ற பொழுது அந்த சபையில் நாம் இருப்போமேயானால் நம்முடைய உள்ளமெல்லாம் உருகி கண்களிலிருந்து நீர் சொட்டும், நீர் வடியும். அப்படிப்பட்ட ஒரு நபியினுடைய தர்பாரில் இருக்கின்ற பொழுது உள்ளமெல்லாம் நடுக்கம் அல்லவா ஏற்படும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சபையை விட்டு நாம் வெளியே வந்து மனைவியோடு மக்களோடு உலக மக்களோடு நாம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்ற பொழுது அந்த செய்தியை மறந்து விடுகிறோம் அல்லவா? இது நயவஞ்சகத்தன்மை இல்லையான்னு கேட்டாங்க. அப்படித்தானே? நல்ல பேச்சு, சூப்பர் பேச்சு, தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஏய் ஏமாத்தாத, கோல் சொல்லாத, புறம் பேசாத, சரியான பேச்சு பேசினாருப்பா. அடுத்து நாம சொல்லுவோம், இருந்தாலும் அவர் பேசியிருக்க கூடாது. அடுத்து ஸ்பாட்ல சொல்ற பேச்சு என்ன? இருந்தாலும் பேசியிருக்க கூடாது, இருந்தாலும் அவர் சொல்லியிருக்க கூடாது, நல்லத்தானே பேசுறேன்னு உன் நாக்கு தான் சொல்லுச்சு, அடுத்த நொடியில உன் நாக்கு புரளுகிறது, இருந்தாலும் பேசியிருக்க கூடாது. சங்கைமிக்கவர்களே, ஒரு சஹாபியினுடைய அந்த உள்ளம் எப்படி மாறுகிறது என்பதை பார்க்க வேண்டும். இப்படி சொன்ன உடனே சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்படியானா நபியினுடைய தர்பாரில் இருக்கும்போது அப்படிதான் எல்லாருக்குடைய எண்ணம் ஏற்படுது. அப்படியானா வெளியே வந்த உடனே உலகத்தினுடைய அந்த வியாபாரத்தில் அந்த துறையில் இறங்குகின்ற பொழுது மனைவி மக்களோடு நாம் இருக்கின்ற பொழுது இப்படி எண்ணம் மாறுகிறது அல்லவா? அப்படியானால் அன நாஃபிக்காக அபூபக்கர், நானும் நயவஞ்சகத்தன்முடையவன் தான் சொன்னாங்க. அப்படியானால் நானும் நயவஞ்சகனுடையவன். ரெண்டு பேரும் நான் நயவஞ்சகன், நான் முனாஃபிக்கு, நான் முனாஃபிக்குங்கிற ரெண்டு அடிப்படையில் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிக்கிட்டு சுந்தர முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனாங்க. சொல்லி அதாவது ஹதீஸ்ல வரும், வஹுவ யப்கி, சித்திக் நாயகம் அழுதார்களா, அழுதுவிட்டே சென்றார்கள். இப்படி ஒரு சஹாபி சொன்ன உடனே இந்த சிந்தனை நமக்கு வரலையே அப்படின்னு அடிப்படையில் போய் ரெண்டு பேர்கள் போய் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சூழ்நிலை, உங்களுடைய தர்பாரில் உங்களுடைய சபையில் இருக்கின்ற பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லை சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் அல்லாஹ்வை பற்றியும் வான மண்டலத்தில் எதுவெல்லாம் இருக்கிறதோ, பூமிக்கு கீழே எதுவெல்லாம் இருக்கிறதோ, எதுவெல்லாம் நடந்தது, நடக்க இருக்கிறது, நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீங்கள் சொல்கிறீர்களோ அந்த சொற்களை நாங்கள் உங்கள் சபையில் கேட்கின்ற பொழுது எங்களுடைய உள்ளமெல்லாம் நடுங்குகிறது, திடுக்கம் ஏற்படுகிறது, கண்களில் இருந்து நீர்கள் வடிகிறது நபியே. அதனால இங்க விட்டு வெளியே போனவன ஹதீஸ்ல வரும் இன்னொரு செய்தி, சஹாபிகள் ரசூலுல்லாஹ் பேச்சை கேட்டு இருந்தா பறவைகள் தலையில் இருந்தால் கூட தெரியாதா? பறவைகள் தலையின் மீது அமர்ந்திருக்கும், அது கூட அவர்களுக்கு தெரியாது, மெய்மறந்து இருப்பார்கள். மாநபி ரசூலுல்லாஹுடைய அந்த சொற்களை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு சொல்ல ரெண்டு முறை சொல்லுவாங்களாம். நபி ஷமாயிலு திர்மிதியில பதிவு செய்வாங்க, நபியினுடைய சொற்கள் இரண்டு முறைகள் வரும். உள்ளத்தில் டச் ஆகுகின்ற வரை, அந்த சஹாபியினுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற வரை நபி அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். பற்களில் இடையிலிருந்து நூறானியத்து வெளிப்படும். ஷமாயிலு திர்மிதியில எழுதுவாங்க. நபியை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அடுத்து என்ன சொல்ல போறாங்க, நபி என்ன சொல்ல போறாங்க, எதை சொல்றாங்க அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்திக் நாயகமும் ஹண்டலா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்லக்கூடிய இந்த செய்தியை கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லவ் அன்னக்கும் குன்தும் அலா தில்கல் ஹாலத்தி, இங்க சபையில் இருக்கும்போது நீங்க எப்படி இருக்கிறீங்களோ, உங்களுடைய உள்ளம் எப்படி நடுக்கம் ஏற்படுகிறதோ, திடுக்கமும் கண்களில் இருந்து நீர் வடிகிறதோ, எப்படி இறை சிந்தனையும் இறைவனின் சிந்தனையும் மறுமையின் சிந்தனையும் உங்களுக்கு ஏற்படுகிறதோ, லவ் குன்தும் அலா தில்கல் ஹாலத்தி, அதே நிலையில் நீங்கள் இருப்பீர்களேயானால் மிக பெரும் ஒரு பாக்கியத்தை சொல்கிறார்கள். லசாஃபஹத்துக்குமல் மலாயிகத்து ஃபி தரீக், இதே நிலையில நீங்க இருந்தா நீங்க செல்லக்கூடிய பாதையில மலக்குமார்கள் முசாஃபா செய்வாங்கன்னு சொன்னாங்க. இந்த சபையில் எப்படி நீங்கள் இருக்கிறீர்கள், அல்லாஹ் தஆலா உள்ளத்தை தூய்மையாக்கி தந்தருவானாக. நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் நல்லவர்களோடு, ஷேகுமார்களோடு, நல்ல உயர்ந்த மனிதர்களோடு தொடர்புடையவர்களா அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நல்லவர்களா வாழணும், இல்லைன்னா நல்லவர்களோடு சேர்ந்தாவது வாழணும். ரப்பு சொல்லும் வார்த்தை வகூனு மஅ ஸாதிகீன், ஏய் நீ உண்மையாளரோடு இரு, உன் வாழ்க்கை உண்மையாகும். உண்மையாளரோடு நீ பழகு, உன் வாழ்க்கை உண்மையாக உயரும். சத்தியவான்களோடு நீ இரு, உன் வாழ்க்கை சத்தியமாக மாறும். அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டா மட்டும் போதாது, அல்லாஹ்வை பயந்து கொள், அடுத்து நல்லவர்களோடு தொடர்பை நட்பை ஆக்கிக்கொள். அப்ப இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஸாஃபஹத்துக்குமுல் மலாயிகத்து ஃபி தரீக், பாதையில் நீ எங்கு சென்றாலும் உன்னோடு உன்னிடத்தில் மலக்குமார்கள் முசாஃபஹா செய்வார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் விடல, வலிசாரத்திக்கும் ஃபீ ஃபுர்ஷி வலிசாரத்திக்கும் ஃபீ தூரி, உன் வீட்டில் வந்து முசாஃபஹா செய்வாங்க சொன்னாங்க.
என் சபையில எப்படி இருக்கிறாயோ, உன் உள்ளம் எப்படி இருக்கிறதோ அதுபோல உன் ஹாலத்தை மாற்றிக்கொண்டால் உன் வீட்டிலையும் மலக்குமார்கள் சந்திப்பார்கள், முசாஃபஹா செய்வார்கள். வீதியிலும் உன்னை சந்தித்து முசாஃபஹா செய்வார்கள். அது எல்லாம் விட தாண்டி நபி அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், வ அலா ஃபுர்ஷிக்கும், நீ படுக்கும் பெட்டில் கூட முசாஃபஹா செய்வாங்க சொன்னாங்க. படுக்கும் அறையிலும் கூட வருவார்கள் மலக்குமார்கள். நீ நல்லவனாக மாறிவிட்டால், உன்னுடைய தொடர்பு சாலிகளாக இருந்தால், நீ அப்படியே உன்னுடைய சிந்தனையும் செயல்பாடுகளும் உன் எண்ணங்களும் இறை சிந்தனையோடு இருக்குமேயானால் இந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதை காருண்ய வல்லல் காத்தமுல் அம்பியாஇ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்தார். சங்கைமிக்கவர்களே, எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், நபியினுடைய தர்பாரில் இருக்கின்ற பொழுது சஹாபிகளுடைய உள்ளம் எப்படி இருந்துச்சு அதுபோல இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் நினைத்தார்கள் சஹாபிகள். அவர்களுடைய தொடர்பு அப்படி இருக்குமேயானால் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நல்லவர்களாக வாழ வேண்டும், இல்லை என்று சொன்னால் நல்லவர்களோடு நட்பு வைத்திருக்க வேண்டும். அந்த நட்பு இருக்குமேயானால் உன் ஆகிரத்திலும் வெற்றி கிடைக்கும் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலேயே மலக்குமார்களின் முசாஃபஹா கிடைக்கும் என்பதை அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. நம்முடைய தொடர்பு நல்லவர்களோடு இருக்கணும், சாலிஹீன்களோடு இருக்கணும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வலஅன ஆகிரு ஹாதிஹில் உம்மத்தி அவ்வலஹா, ஒரு காலம் வரும், கியாமத்து நாளின் நெருக்கத்தின் காலம், அந்த காலத்தில் உடையவர்கள் முந்தி சென்ற நல்லவர்களை சபிப்பார்கள் என்று சொன்னாங்க. சஹாபாக்களை திட்டுறோம், சாலிஹீன்களை ஏசுறோம், வலிமார்களை ஏசுறோம். அப்படித்தானே? என்ன வலிமான் எப்படி உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கேட்கிறோம். வலிமார்கள் என்று நீ எப்படி தெரிந்தாய்? ஆட்சியாளரை தெரிகின்ற பொழுது வலிமார்களை நம்ம வரலாறு வச்சு தானே கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த ஆண்டில் இவர் ஆட்சி செய்தார் எப்படி தெரியும்? ஹதீஸ்ல வருது, குர்ஆன்ல வருது. இந்த ஆண்டில் உதாரணமா 800ல ஆட்சி செய்தது யாருங்க? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படின்னு சொன்னா போகணும். அப்ப இந்த ஆண்டு ஆட்சி செய்தார் திப்பு சுல்தான், அவுரங்கசீப், உதாரணம் அப்படித்தானே? அப்ப இந்த புக்கில் எனக்கு 800ங்கிறது உதாரணத்துக்கு சொன்னேன், 800 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பார்க்கின்ற பொழுது 600 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்களை அவருடைய வரலாறுகளை வைத்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அண்ணல் பெருமானுக்கு பின்னாடி சஹாபாக்களுடைய வாழ்க்கையின் தொடக்கம் அது வரலாறுகளை வைத்துத்தான் முடிவு செய்ய முடியும். அத்தோடு தொடர்ந்து தாபீன்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை வைத்துத்தான் முடிவு செய்ய முடியும். அவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்வு, அவருடைய மரணம், அவருடைய வளர்ப்பு, பெற்றோர்களுடைய வளர்ப்பு என்பது எல்லாம் தொடர்ந்து அவருடைய வாழ்க்கை வைத்துத்தான் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கிறார்கள், சாலியான முறையில் வளர்த்திருக்கிறார்கள். இப்படி இறை நெருக்கத்தை பெறுவதற்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்பதை வாழ்க்கை வரலாறுகளை வைத்துத்தான் நல்லவர்களை முடிவு செய்ய முடியும். இவர்களோடு இவர்கள் தொடர்ந்து இருக்கிறார்கள், இவர்களோடு நட்பு வைத்திருக்கிறார்கள் இவர்கள் என்பதையெல்லாம் தொடர்ந்து தான் அவருடைய வாழ்க்கையை நாம் முடிவு செய்கிறோம். இறை நெருக்கத்தை பெற்ற இறை நேசர்கள்.
அப்படியான நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்லவர்களோடு தொடர்புடையவர்களாக, நட்புடையவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ தௌஃபீக் செய்வானாக. அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சஹாபி, ஒரு மனிதர் வருகிறார். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்றாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் ரசூல் முஹம்மதே, நான் ஈமான் கொள்கிறேன், இஸ்லாம் ஆகிறேன். ஆனால் நான் எல்லா காரியங்களையும் தவறான காரியங்களை செய்கிறேன், திருடுகிறேன், மது அருந்துகிறேன், விபச்சாரம் செய்கிறேன், பொய் சொல்கிறேன், எல்லா காரியங்களும் என் வாழ்க்கையில் தொடர்ந்து விட்டது, செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது தீனுல் இஸ்லாத்தை நீங்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் உணர்ந்தேன், அறிந்தேன். அதனால் இப்பொழுது நான் சொல்கிறேன், இதா நான் அஸ்லம்து, நான் ஈமான் கொண்டு இஸ்லாம் ஆகிறேன். ஆனால் நான் செய்யக்கூடிய காரியத்தை எல்லாம் ஒட்டு மொத்தமாக விட முடியாது. நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம்? ஒட்டு மொத்தமாக விடுறாந்தா வராந்தா வாயிலன்னு போயிட்டே இரு, அப்படித்தானே சொல்லுவோம். எல்லாம் செய்கிறேன், செய்வேன், ஆனால் ஒட்டுமொத்தமாக விடுவதற்கு நான் தயாராக இல்லை. ஆனால் நான் ஈமான் கொள்றேன், எல்லா காரியமும் செய்கிறேன். சஹாபிகள் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு எல்லா காரியம் செய்யுன்னு சொன்னாங்க. சஹாபிகள் துடிக்கிறாங்க, என்ன சார் யார் ரசூலல்லாஹ், கேட்டவன அனுமதி கொடுக்குறீங்க, எல்லா காரியம் செய்யுங்க, நீங்க என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்தீர்களோ அதையெல்லாம் செய்யுங்கள். ஆனால் இப்பொழுது என்னிடத்தில் நீங்கள் ஒரு வாக்குறுதி தர வேண்டும், பொய் மாத்திரம் சொல்ல மாட்டேன், பொய் மாத்திரம் சொல்ல மாட்டேன், பொய் சொல்லக்கூடாது, அதை மட்டும் நீங்க வாக்குறுதி தாங்க. நீங்க திருடுறீங்களா திருடுங்க, விபச்சாரம் செய்வீங்களா செய்யுங்க, மது அருந்துறீங்களா அருந்துங்க, எது என்னென்ன காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நிரவணியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்க இஸ்லாத்தில் ஆகுங்க. ஆனா ஒரே ஒரு இப்பொழுது எனக்கு வாக்குறுதி தரணும், நான் பொய் மட்டும் சொல்ல மாட்டேன். அவர் நினைச்சார், பொய் தானே சொல்லக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் இந்தாங்க யார சூழல்லா, நான் பொய் கொடுப்பேன் சொல்ல மாட்டேன். அவர் கை கொடுத்துட்டாரு, விட்டுட்டாரு, போயிட்டாரு. நைட்டு திருடுறதுக்காண்டி போறாரு. ஒரு நினைப்பு வருது, நாளை காலையில ரசூலுல்லாஹ் சந்திச்சு என்ன சரக்த திருடியா அப்படின்னு கேட்டா என்ன சொல்றது, அப்படியே விட்டுட்டாரு. கொஞ்ச நாள் கழிஞ்சது, மது அருந்த போனாரு. நபி அவர்கள் கேட்டால் என்ன சொல்வது, மது அருந்துவிட்டு அருந்தவில்லை என்று சொன்னால் மிக பெரும் பொய்யாகிவிடும் அல்லவா, நபியுடைய கரம் பிடித்தல்லவா பொய் சொல்ல மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு காரியங்களும் தன்னுடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் செய்து கொண்டிருந்தாரோ அத்தனை காரியமும் இந்த பொய்யை வைத்து நபியிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதியை கொண்டு அத்தனை காரியங்களையும் விட்டார். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், எல்லா காரியத்திற்கும் அனுமதி தந்த நீங்கள் ஒரு காரியத்தை லக்கான் பிடிப்பது மாதிரி, குதிரையினுடைய லக்கானை பிடிப்பது மாதிரி ஒரு காரியத்தை பிடித்து கொண்டு வைத்து என்னிடத்தில் எல்லா காரியமும் செய்வதற்கு அனுமதி கொடுத்தீர்களே, அந்த ஒரு காரியம் மிக பெரும் காரியம் அல்லவா ஆகிவிட்டது. அதை கொண்டு நான் எந்த காரியமும் செய்யவில்லை, தவறான காரியங்கள் ஈடுபடுத்தாமல் என்னை தூய்மைப்படுத்திக் கொண்டேன் என்று சொன்னார்கள். நபியினுடைய தொடர்பு, நபியினுடைய வாக்கு, அண்ணல் பெருமானுடைய சொற்கள் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் தாக்கியது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உயர்ந்த தோழராக மாற்றினான். நல்லவருடைய நட்பு இருக்கிறது, உயர்ந்த அந்தஸ்தை கொண்டு சேர்க்கும் என்பதில் சந்தேகமில்லை. இமாமனா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தக்வாவோடும் ஃபத்வாவோடும் மக்களிடத்தில் வாழ்ந்தவர்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு மனிதர் கேட்டார், நல்ல மழை, மழை நேரத்துல சகதி தன்னுடைய உடையில பட்டுட்டு, அப்ப அந்த நேரமாக அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வழியில வர்றாங்க. அப்ப அவங்க கேட்டாங்களா, அந்த மனிதர் கேட்டாரு, இந்த சகதி பட்டுட்டு இதை கழுகிட்டு தொழுகலாமான்னு கேட்டார் வந்தவர். அவங்க சொன்னாங்க தொழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யார் சொன்னா? யார் சொன்னா? அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கழுகிட்டு தொழுகலாம், கழுகிட்டு தொழுகன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாதிரி இவங்க ஆடையில சகதி பட்டுட்டு இந்த ஆளும் பார்த்துட்டார். சரி, இன்னைக்கு என்ன செய்யறான்னு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க பின்னாடியே போனாங்க. ஆனா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பள்ளிக்கு வராம நேரா வீட்டுக்கு திரும்ப போய் ஆடையை மாத்திட்டு வந்தாங்க. ஆடையை மாத்திட்டு வந்து தொழுதாங்க. தொழுகையெல்லாம் முடிச்சு நம்ம ஆள் சும்மா இருக்க மாட்டாமா, எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசி தானே கேட்பான், ஏய்யா உனக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டமா? அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்களா, ஆமா அன்னைக்கு ஆடையை கழுவிட்டு தொழுகலாமா தொழுகக்கூடாதான்னு கேட்டா ஆடையை கழுவிட்டு தொழுகலான்னு சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்களே கழுவி மாத்திட்டு வந்து தொழுகிறீங்களே. அப்ப அவங்க சொன்னாங்களா, நீ கேட்டது ஃபத்வா, என்னிடத்தில் இருக்கிறது தக்வான்னு சொன்னாங்க. நீ ஃபத்வா கேட்ட, கழுகிட்டு கூடுமா கூடாதா, தொழுகல கூடுமா கூடாதான்னு ஃபத்வா கேட்ட, ஃபத்வா கூடும், ஆனா என் உள்ளத்தில் தக்வா நிரம்பி இருக்கிறது, அதனால போய் மாத்திட்டு வந்த மாதிரி சொன்னாங்க. அப்படி இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தக்வாவோடு உலகத்தில் வாழ்ந்தவர்கள், ஃபத்வா கொடுத்து வாழ்ந்தவர்கள், மாமேதையாக திகழ்ந்த இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே மிக பெரும் ஷேக் ஆகிய இமாம் ஜஅஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் 2 வருடங்கள் ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டார். அவங்க சொன்னாங்களா, லௌலஸ்து இஸ்னதைனி லஹலக்து நுஅமான். 2 வருஷம், அந்த 2 வருஷம் மாத்திரம் இல்லைன்னு சொன்னா இந்த நுஅமான், இந்த அபூ ஹனீஃபா ஹலாக் ஆயிருக்கும்னு சொல்றாங்க. அந்த ஆன்மீகவாதியான தொடர்புடைய ஜஅஃபர் சாதிக்குடைய அந்த 2 வருஷ காலம் இருக்கிறதே, என் நட்பு உயர்ந்த அந்தஸ்திற்குரியதாக மாறியது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் மிக பெரும் ஒரு தியாக செம்மல், மிக பெரும் தியாக செம்மல், சட்ட மாமேதி அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிஷ்ருல் ஹாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அங்கே வருகிறார்கள். எழுந்திருத்தார்கள் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி எழுந்திருச்சாங்க, வந்துட்டு போயிட்டாங்க, உட்கார்ந்துட்டாங்க. மீண்டும் அப்படி வந்தாங்க, எழுந்திருச்சாங்க. மாணவர்கள் பார்த்தாங்க, அவருடைய கோலம் இப்படி இருக்குது, நீங்க எழுந்திருச்சு எழுந்திருச்சு உட்காரீங்களே உஸ்தாத் அவர்களே அப்படிதான் கேட்பாங்க. கோலத்தை பார்த்து எடை போட நம்ம சொன்னோம் இல்லையா? இப்ப இந்த அடிப்படையில இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் மாணவர்கள் கேட்டார்கள், உஸ்தாத் அவர்களே, அவர் கோலத்தை பார்த்தா இப்படி இருக்குது, ஆனா வந்த போதெல்லாம் நீங்க எழுந்திருத்து எழுந்திருத்து மரியாதை கொடுக்கிறீர்களே. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை மரியாதை கொடுக்கக்கூடிய கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. பெற்றோர்களுக்கும் உயர்ந்தவர்களுக்கும் இல்முடையவர்களுக்கும் ஞானவான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உஸ்தாதுகளுக்கும் அல்லாஹ் தஆலா மரியாதை கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவான். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட கேட்டவன்னு சொன்னாங்களா, அன ஆலிமும் பில் இல்மி வஹுவ ஆரிஃபும் பில்லாஹ். நான் இல்மை படித்த ஒரு ஆலிம், ஆனா அல்லாஹ்வை அறிந்த ஒரு ஆலிம் என்று சொன்னாங்க. அவர் சாதாரணமான நல்ல பிஷ்ருல் ஹாஃபி, அல்லாஹ்வை அறிந்த ஆரிஃப். நான் இல்மத்தை படிச்சிருக்கிறேன். இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் இல்மு வந்துட்டா நாம தலையை தூக்கி நிற்கிறது, காலரை தூக்கி போட்டு சட்டையை இழுத்துட்டு நிற்கிறோம். அவங்க சொன்னாங்களா, எனக்கு ஞானத்தை கற்றுத்தந்த மிக பெரும் ஒரு ஷேக் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வை அறிந்த மிக பெரும் ஒரு ஞானி, ஆத்மீக ஞானி. அதனால மரியாதை கொடுத்த மாதிரி சொன்னாங்களாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சங்கைமிக்கவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை நல்லவர்களுடைய நட்போடு வாழும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. நல்லவர்கள் சாலிஹீன்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் நல்லவர்களை தேடி தெரிந்து வாழ்ந்தார்களோ அதுபோன்று வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருவான்.